Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிற ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கா? இனி தீங்கை காணாதிருப்பாய். என்னோட கூட சங்கீதம் 91வது அதிகாரம் 10வது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எதனால? உன்னதமானவரோட மறைவிற்குள்ள நம்ம போகிறதுனால, சர்வ வல்லவரோட நிழல் நம்ம தங்குறதுனால பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. எந்த வித தீங்கும் எந்த வித பொல்லாப்பும் உங்களுக்கு நேரிடாது. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவனுக்கு நம்ம கொடான கொடி ஸ்தோத்திரம் சொல்லுவோம். எப்போ இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்? எப்பவுமே நீங்க சர்வ வல்லவரோட நிழலுக்கு இருக்கணும், உன்னதமானவரோட மறைவில் நம்ம தங்கி இருக்கணும். அப்படின்னா என்ன? எல்லா விஷயத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் நம்ம தேவனையே சார்ந்து அவரோட மறைவில் அவரோட பாதுகாப்புல இருக்கச்சு பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய நிழலில் நாங்கள் வந்து தஞ்சம் புகுந்து கொள்கிறோம் சுவாமி. உன்னதமானவரை உம்முடைய மறைவில் எங்களை மூடி மறைத்து எங்கள் குடும்பங்களை ஆண்டவரை ஊழியங்களை எல்லாத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பொழுது ஆண்டவரே, பொல்லாப்பு எந்த விதமான தீங்கும் எந்த வித பொல்லாப்பும் எங்களுக்கு நேரிடாது சுவாமி. ஆண்டவரே, வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாப்பதற்காக நன்றி. இந்த வாக்குத்தத்தத்தை நீர் கொடுத்ததுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.